அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை. ஜோதிட துளிகள். ஜோதிட கலையின் அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொண்டால்தான் ஜோதிடத்தை பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஜோதிடம் பலன் சொல்ல வேண்டும் என்றால் ஒன்பது கிரகங்கள் இருந்தால் போதும், பலன் சொல்லிவிடலாம் என்பது முறையல்ல. ஒன்பது கிரகங்கள் செய்கின்றன. ஆனால் அவைகள் செய்கின்ற பொழுது அந்த ஒன்பது கிரகங்களுக்கு தேவையான உபகரணங்கள் எங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னூத்தி அறுபது டிகிரியை முதலில் பனிரெண்டு ராசி கட்டங்களாக பிரித்தனர். இந்த பனிரெண்டு ராசி கட்டங்கள் பிரிப்பதற்கு தேவையான உபகரணங்கள் முக்கியமாக பஞ்சபூதங்களில் நான்கு பூதங்களையும் மூன்று இயக்கங்களையும் அடிப்படையாக கொண்டே ஒரு நீள்வட்டத்தை பனிரெண்டு கூறுகளாக பிரித்தார்கள். மூன்று இயக்கங்கள் சரம், ஸ்திரம், உபயம். நான்கு பூதங்கள் நெருப்பு, பூமி, காற்று, நீர். இந்த நான்கு பூதங்களையும் மூன்று இயக்கங்களையும் நாமு பனிரெண்டு என்று பனிரெண்டு ராசிகளை உருவாக்கி அந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் மேஷம், ரிஷிபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இப்படி பனிரெண்டு ராசிகளை உருவாக்கி பெயர்களை அமைத்தார்கள். இதுதான் முதலில் ஜோதிடத்தின் அடிப்படை உண்மை. இதற்கு பிறகு ஒன்பது கிரகங்களுக்கு வீடுகளை அமைத்து கொடுத்தார்கள். அதில் ஏழு கிரகங்களுக்கு தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளையும், ராகு கேதுக்கள் உண்மை கிரகம் இல்லை, நிழல் கிரகம் என்பதால் அவற்றிற்கு சொந்த வீடுகள் அமைத்து தரப்படவில்லை. பனிரெண்டு ராசிகளையும் முன்னூத்தி அறுபது டிகிரியை முப்பது டிகிரி வீதம் பனிரெண்டு ராசிகளுக்கு பிரித்து கொடுத்தார்கள். இதில் நீண்ட ராசி, குறுகிய ராசி என்றும் உண்டு. இப்படி அடிப்படை உபகரணங்களை கொண்டு ராசி சக்கரத்தை உருவாக்கினார்கள். இதற்கு மேல்தான் இந்த கிரகங்கள் வலம் வருகின்றன. சூரியனை சுற்றி ஒன்பது கிரகங்கள் நீள்வட்ட பாதையில் வலம் வருகின்றன. இந்த கிரகங்கள் இந்த பன்னெண்டு ராசிகளில் வலம் வருவதற்கே இந்த அடிப்படை தத்துவத்தை கொண்டுதான் இந்த கிரகங்கள் இந்த ராசியில் இருக்கின்றன என்பதை அறிய முடியும். இல்லை என்றால் இந்த கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது, அது ஒரு ஜாதகருக்கு ஜாதக சக்கரத்தில் எங்கிருந்து பலன் கொடுக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ளவே முடியாது. இந்த பனிரெண்டு ராசி கட்டங்கள், முப்பது டிகிரிகள், மூன்று இயக்கங்கள், நான்கு பூதங்களை வைத்து இந்த ராசி கட்டத்தை பகுத்ததால் தான் கிரகங்கள் இந்த ராசி கட்டத்தில் எங்கு இருக்கின்றன என்பதை அறிய முடிகிறது. இது போக இந்த ராசி சக்கரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஒரு ராசிக்கு ரெண்டே கால் நட்சத்திரங்கள் வீதம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ராசி சக்கரத்தில் அமைத்து கொடுத்தார்கள். இந்த ராசி சக்கரத்தில் கிரகங்கள் வலம் வருகின்ற பொழுது அதில் இருக்கும் பூதத்தின் மேலும் அந்த இயக்கத்தின் மேலும் அந்த நட்சத்திரங்கள் ரெண்டே கால் நட்சத்திரங்கள் மேலும் ஒரு ராசியில் கிரகங்கள் வலம் வரும். ஜோதிடத்தில் இந்த அடிப்படை தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கிரகங்கள் தான்றோண்டித்தனமாக பலன்களை வழங்காது. ஒரு ராசியில் இருக்கும் உபகரணங்களை பயன்படுத்தித்தான் அந்த கிரகங்கள் பலன்களை வழங்கும். இப்பொழுது நாம் ஒரு கிரகம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த பூமியில் நாம் நடமாடி கொண்டிருக்கின்றோம். நாம் உயிர் வாழ உணவு வேண்டும். இந்த உணவு தயாரிக்கின்ற பொழுது உணவு சாப்பிடப் போகிறோம் என்றால் அந்த சாதத்திற்கு சாம்பார் தேவை. இந்த சாம்பார் எப்படி வரும்? சாம்பார் என்றாலே அதில் முக்கியமாக பருப்பு அங்கம் வகிக்கும். அதை போல ஒவ்வொரு உணவுக்கும் பல பொருட்கள் தேவைப்படுகின்றன. இந்த பொருட்களை சேகரித்து நாம் உணவு தயாரித்து சாப்பிடுகின்றோம். நாம் கிரகம் எப்படி இந்த பூமியில் உள்ள பொருட்களை சேகரித்து உணவு தயாரித்து நாம் சாப்பிட்டு உயிர் வாழ்கின்றோமோ அதே போல கிரகங்களும் ஒரு ராசி கட்டத்தில் இருக்கும் உபகரணங்களை பயன்படுத்தியே பலன்களை வழங்கும். நட்சத்திரங்களின் ஆற்றல்களை கிரகங்கள் வாங்கி அது நாம் பிறந்த நேரத்திற்குண்டான லக்கணத்திற்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தின் பலனை கொடுக்கின்றது. இந்த நட்சத்திரங்கள் ஆற்றலை வாங்குவதால் தான் ஒவ்வொரு கிரகத்திற்கும் மூன்று நட்சத்திரங்களை பகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த நட்சத்திரங்கள் அந்த கிரகத்தை சலனப்படுத்துகின்றன. அந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை வாங்கி எந்த ராசியில் இருக்கின்றதோ அந்த ராசிக்கு தகுந்தாற் போல நமக்கு பலன்களை வழங்குகின்றது. ஆகவே கிரகங்கள் ஒரு ராசி சக்கரத்தில் இருக்கும் அனைத்து உபகரணங்களையும் பயன்படுத்தியே நமக்கு பலன்களை வழங்குகின்றது.
ஜாதக சக்கரத்தில் இருக்கும் அனைத்து உபகரணங்களும் ஜோதிடத்திற்கு பலன் சொல்லும் பொழுது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதில் கிரகம் பெரிது, நட்சத்திரம் பெரிது, பூதங்கள் பெரிது, இயக்கங்கள் பெரிது என்று பிரித்து பார்க்க கூடாது. இந்த உபகரணங்கள் அனைத்தும் சேர்ந்துதான் ஒரு ஜாதகருக்கு பலன்களை வழங்குகின்றது. இந்த அடிப்படை தத்துவத்தை முதலில் ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.